ஆதரவு இந்த திரைப்படத்துக்கு வேணும். அது மட்டும் இல்லாமல் ஃபோக்லோர் அப்படின்னு இங்கே சவுத்தில் இருக்கிற காளஹஸ்தியை சேர்ந்த இந்த கண்ணப்ப நாயனாரை பற்றி நம்ம அகில இந்தியாவுக்கு தெரியணும்னா இந்த கதை நிச்சயமாக அங்கே போய் சேரணும். ரெண்டாவது பக்தி. ஏன்னா உங்களுக்கு 3 மணிக்கு மேலே வேற ஒரு இதுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்தியை பற்றி சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேருக்கு பக்தி இருக்குன்றது இன்றைக்கி அந்த பக்தியை வந்து எல்லாரும் வந்து இப்போ ஜோசியர்கிட்ட போனாலும் தெரியும். போன உங்களுக்கு அம்மாவுக்கு டைம் இப்போ சரியில்லைன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா நீங்கள் அது மாதிரி போய் பார்ப்போம். போய் கோயிலுக்கு போகிறோம்னு சொன்னால் அடிக்கடி ஒரு தினமும் போய் கோயில் போகிறதோ தினமும் சாமி கும்பிட்றதோ இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு துன்பமான நிலையோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையோ பிரச்சனையாக இருக்கும், நிச்சயமாக கோயில் போவோம். ஒரு ஜோசியர் போய் பார்த்து என்னங்க என்ன சொல்லுது என் கட்டம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. அதெல்லாம் போய் வந்து ஒரு இறைவன் இருக்கிறான் என்பதை மேலும் மேலும் சொல்லி, அதுவும் சிவபக்தி அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்தியை பற்றி ரொம்ப அழகாக இந்த இருக்கிற ஜென்ரேஷனுக்கு இறைவன் omnipotent, omnipresence, may it be Jesus, may it be Allah, or may it be Shiva, may it be Murugan, அப்படி இருக்கும்போது கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் என்பதை நாம் நம் வழக்கப்படி அதை வந்து கடவுளை வந்து நம்ம துதித்து வணங்கி நம்ம செயல்பட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லுகின்ற கடமையாக இருக்கு. பல பேர் பார்த்தீங்கன்னா இப்போ காலத்தின் ஓட்டத்தில் பொருளாதார அடிப்படையில் உயரும்போது நான் சொன்னேன், இப்போ ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் கூட காந்தி யாருன்னு கேட்டாலும் கேட்டுருவாங்க. ஏன்னா now they're so busy making money, economic growth, their growth in life. அவங்கள சொல்லி குற்றம் இல்லை. எல்லாத்தையும் இதை தெரிஞ்சுக்கிட்டா என்ன அவசியம், எதை தெரிஞ்சுக்கணும் அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருந்து இந்த மாதிரி கலை உலகத்தில் இருக்கும்போது கலை மூலமாக ஒரு சினிமா மூலமாக இப்போ வந்து உதாரண சக்தி சொன்ன மாதிரி பொன்னியின் செல்வன் எல்லாரும் பார்க்கணும். இதை வந்து பிரம்மாண்டமாக திரையில் சொல்லும் போது அந்த கதையை போய் பார்க்கின்ற ஆர்வத்தை தூண்டும் போது அதை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வார். இந்த மாதிரி கண்ணப்ப நாயனாரை பற்றி இந்த திரைப்படத்தை பார்த்த பிறகு ஓஹோ இப்படி ஒரு பக்திமான் இருந்திருக்காரா சிவபக்தவன் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு இந்த படம் இருக்கும். ஆனால் பக்தி என்பது அவரவர்கள் மனதிலே தோன்றுகின்றது தான். அந்த பக்தி பரவசமோடு இருக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு படமாக இது அமையும் சொல்லி இந்த படத்தை உங்களுடைய ஆதரவோடு, மக்கள் ஆதரவோடு இந்த படம் வெற்றியடைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கின்றேன். அதே சமயத்தில் ஆடியன்ஸ் வந்து எந்த படத்தை பார்த்தாலும் உங்களோட வியூ உங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் தேட்டர் உள்ளே உட்காந்துக்கிட்டு மொபைலில் மச்சான் உள்ளே வந்துடாதடா படம் நல்லா இல்லைன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா அந்த மாதிரி சொல்கிறனால என்ன ஆயிடுதுன்னா உங்கள் வியூ மேபி டிஃப்ரெண்ட். இங்கே இருக்க சில ஆடியன்ஸ் வந்து பிரபாஸ் இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம், சில பேர் மோகன் பாபு இருக்கான்னு படம் பார்க்க வந்திருக்கலாம். ஸோ உங்கள் வியூவில் இந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையன்றதை அவங்கவுங்க போய் திரையரங்குக்கு போய் ரிலீஸ் ஆகிற எந்த படமாக இருந்தாலும் அவங்க வியூக்கு விட்டுட்டிங்கன்னா இந்த திரையுலகம் சிறப்பாக இருக்கும் என்று கூறி வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி இந்த கண்ணப்பா திரைப்படம் சிறப்பாக வருவதற்கு அந்த தயாரிப்பாளர் மோகன் பாபு, விஷ்ணு, இதில் உழைத்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதுவும் எடிட்டர் ஆந்தனி பற்றி சொல்லி ஆகணும். Very dedicated worker, 24/7 இந்த படத்துக்கு எவ்வளோ உழைச்சிருப்பான்னு எனக்கு தெரிஞ்சு. ஆனால் அது பெரிய படம். அதை வந்து டு பிரிங் it to ஒரு சிம்பிள் அவரே சொன்னார், லென்த்து மாதிரி தெரியும் ஆனால் இருக்காதுன்னு அவரே சொல்கிறாரு.
6 படத்தை எடிட் பண்ணியிருக்காரு. நான் எங்கே இருக்கேன்னு தெரில. அது இல்லாட்டி எடிட்டர் ஆந்தனி வீட்டுக்கு நான் நிச்சயமாக சென்று அவருடன் காஃபி சாப்பிட்டு வரேன். வேறு ஒன்றும் இல்லை. அதனால் நல்ல ஒரு படத்தை, இந்த முயற்சி கடுமையான முயற்சி, அந்த முயற்சிக்கு படம் எடுத்திருக்கோம்னு சொல்லலாம். அந்த முயற்சி வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. So படத்தை பற்றி ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா கேட்கலாம், படத்தை பற்றி மட்டும்.
அதாவது இது ஒன்றே ஒன்று தான். நான் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் தான், நான் ஏஜென்ட்டு. இந்த படத்தில் நடித்ததற்கு பற்றி கேட்டால் நான் நடிச்சிருக்கேன், என் கேரக்டர்லாம் சொல்லிட்டேன். வேறு எதுவும் கேள்வி கேட்கணும்னா இந்த படத்திற்கு ஒத்த கருத்துடன் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமானால் எனக்கு தெரிந்த உண்மைகளை அழகாக சொல்ல முடியும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வேறு ஒரு படம் ரிலீஸ் ஆக இருக்குது. 2-3 நாளுக்கு அப்புறம் உங்களை மீண்டும் சந்திக்கும் போது விழாவரியாக நீங்கள் தொடுக்கின்ற கணைகளுக்கு நான் ஏற்றுக்கொண்டு பதிலளிக்க தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். எது கேட்கணும் கேளுங்க. இல்லை, முருகன் மாநாடு போகல. ஏன்னா நான் வந்து ஹைதராபாத் போயிட்டு வந்தேன். முருகன் என்னுள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என் கழுத்தில் வந்து எல்லாமே இறை நான் வச்சுட்ருக்கேன். இறைவனை வணங்குகின்ற நான். அதனால் அங்கே நான் போகல. போகிறதுக்கு வந்து பாஸ் வந்து VVIP pass வந்து வர சொல்லி என்னால் போக முடியல. வர இயலாததுக்கு வந்து ஒரு பதிவு செய்து அனுப்பியிருந்தேன். பார்த்து.